அதி தீவிரமடைந்துள்ள Vardah புயல் சென்னையை நோக்கி நகர்ந்து வருகிறது. புயல் நாளை பிற்பகல் சென்னைக்கு மிக அருகாமையில் கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Vardah புயல் காரணமாக வட கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் இன்று மாலை முதல் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. புயலின் பொழுது சுமார் எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Vardah புயல் இன்று மாலை தமிழக கரையை நெருங்கும் பதிவு. மக்கள் அத்தியாவசிய பொருட்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதுகுறித்து ஓய்வு பெற்ற வானிலை இயக்குனர் ரமணன் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்த பேட்டியானது.
நிலைமை சில இடத்துல வரக்கூடும். இந்த நிறைய தண்ணி இருப்பதனால வெள்ளம் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இடங்கள்ல மாசுபட்ட நீர் இருக்கும் பொழுது குடிநீரை பாதுகாப்பாக நம்ம முன்பு எடுத்துக் கொள்வது கொள்வது நல்லது. மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு வைத்து வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து மின் தடை இருக்கும். இந்த பவர் கட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த காலகட்டங்கள்ல வந்து ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ வைத்துக் கொண்டு எந்த பகுதியில் இப்பொழுது இருக்கின்றது, எவ்வாறு வருகின்றது எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். நல்ல உணவையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. இல்ல காற்று பலமாக இருப்பதன் காரணத்தால ஜன்னல் கதவெல்லாம் நல்லா மூடி அதை அவ்வாறு பாதுகாப்பாக இருப்பதும் நல்லது. இது இந்த நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் நம்ம வந்து இந்த இடரிலிருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி தாழ்வான பகுதியில் உள்ளவங்க மேடான பகுதிக்கு வர வேண்டும்.
ரமணன், நீங்க ஓய்வு பெற்று விட்டாலும் தொடர்ந்து இந்த வானிலை தொடர்பாக தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டிருப்பீங்க நாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். தொடர்ந்து இந்த மழையின் தீவிரம் வந்து எந்த அளவு இருக்கும், அது குறித்த தகவல்களை சொல்லுங்க.
இப்ப அதி கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதாவது இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல் வருவதற்கான வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ அந்த அளவுல வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சோ அதற்காக நம்ம தயார் நிலையில் இருப்பது மிகவும் நல்லது.
கடந்த ஆண்டை போல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா, இல்ல சாதாரண ஒரு புயல் மழையாத்தான் பார்க்க முடியுமா இதை?
அதாவது சாதாரண புயல் ஒரு புயல்ங்கிறது ஒரு நிகழ்வு, அதிக நேரம் இருக்காது, வேகமாக உள்ளே சென்றுவிடும். தாழ்வு நிலை போன்ற ஒரு நிகழ்வு இருந்தா, கடற்கரை பகுதியில் இருந்தா பத்து நாள் கூட நீடிக்கும். அந்த மாதிரி நிகழ்வு இல்லை, சீக்கிரம் போய்விடும். இருந்தாலும் நல்ல மழை, கருங்காற்று, அலை வீச்சு எல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதற்கேற்றவாறு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இப்ப சென்னையை பொறுத்தவரை chennai கரையில் தான் இந்த Vardah புயல் நாளை கரை கடப்பதா சொல்லப்படுகிறது. இந்த நிலையில சென்னையை பொறுத்தவரை புயலின் தாக்கம், மழை வந்து எந்த அளவு இருக்கும் நீங்க சொல்றீங்க?
கண்டிப்பா அதிக கனமழையும் கடுங்காற்றும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு.